வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப அழகாக இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாட்களால் ஆன வரம் அனுமதிக்கூடிய நாம் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம் என்ன காரணத்திற்காக உங்களை ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் கூட்டத்திற்கு சென்று பேசினால் கிடைக்கும் அனுபவங்கள் கிடைக்கும் செல்வாக்கு பெருகும் ஆனால் பேசக்கூடியவர்களை விட பயனாளிகள் கேட்பவர்கள் தான் கேட்பவர்களுக்கு கிடைப்பது போல் அனுபவமும் அறிவு

நீங்கள் எதை தேடி சென்றீர்களோ அதை விட பலனுடையதாக சிலது அங்கே கிடைத்து விடலாம் எங்கே போகிறீர்கள் என்பது இருக்கிறது நான் போய் உட்கார்றேன் என்னுடைய சாப்பாடு டேபிள்ல முன்னால உட்கார்ந்து இருந்த பெரியவர் என்கிட்ட ரெண்டு விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு சொன்னார் முடிந்தால் நீ இதை பேசு உன் பேச்சை கேட்கக்கூடியவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ முடிந்தால் அங்கெல்லாம் இதை பேசு அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன் அவரும் ஒரு பேச்சாளர் தான் ஆனால் நான் காணாத கூட்டத்தை நீ காண்கிறாய் அதனால் நீ பேசு என்ற இரண்டு விஷயங்களை சொன்னார் அந்த இரண்டு விஷயங்களை இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சொல்லுகிறேன் முடிந்தால் வாழ்க்கை மிகப்பெரிய விஷயம் எது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் பாரதி பெரிது கேளுன்னு சொல்லாம பெரிதினும் பெரிது என்கிறார் அந்த உம் இருக்குல்ல ரொம்ப எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த ஏகாரத்திற்கு இந்த உம் அப்படின்னு சொல்ற இந்த அந்த அசைச்சொல்லுக்கெல்லாம் நிறைய அர்த்தம் உண்டு இப்ப பாருங்க தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் இங்க பாருங்க ஆறாதுன்னா போதாதா அதனா ஆறாதே அந்த ஏகாரத்திற்கு பொருள் உண்டு ஆறாது ஆறாதே தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அந்த ஏகாரத்துக்கு அர்த்தம் உண்டு யார் பெரியவர்கள் தெரியுமா இந்த சொற்களுக்கு ஊடாக இருக்கக்கூடிய மௌனத்தையும் அசை சொற்களாக தொங்கி இருக்கக்கூடியவற்றின் ஒளியையும் புரிந்து கொள்ளக்கூடியவர் அது நமக்கு புரியுதான் பாருங்க நான் அந்த ரெண்டு கேள்விகளை உங்களுக்கு வைக்கிறேன் நமக்கு எது தெரிவதே இல்லை தெரியுமா வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து கழித்ததற்கு பிறகும் கூட எது தெரிவதே இல்லை என்றால் நம்மோடு நமக்கு என்ன திட்டம் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களோடு ஒரு திட்டம் இருக்க வேண்டும் எங்கே இருக்கிறது உங்களோடு உங்களுக்கு திட்டம் இந்த சமூகத்திற்கான வசனங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் சமூகம் உங்களுக்கு என்ன சொல்லுகிறதோ அதை நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்கின்ற திட்டம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது பலர் குற்றம் இழைத்து விடுகிறார்கள் பலர் வீணடித்து விடுகிறார்கள் நான் தெரியல் பார்க்கிறேன் ஒரு யூனிஃபார்ம் போட்டு ஒரு பெரியவர் என்ன யூனிஃபார்ம்னு சொல்ல மாட்டேன் சாப்பாடு டப்பா திறந்து இருக்குங்க அந்த சாப்பாடு டப்பால கலவையான ஒரு உணவு இருக்குங்க அவர் குடிபோதையில் தெருவில் கிடைக்கிறார் பக்கத்துல சாப்பிட்டபடி கையில இருந்துட்டு அப்படியே மயங்கி கிடக்கிற குடிச்சிட்டு யார் கட்டி கொடுத்த சாப்பாடோ யார் தெருவில உட்கார்ந்து நல்ல போதை போதையில் உழன்று கொண்டு கிடைக்கிற எவரும் நமக்கு தெரிவதே இல்லை இதை வைத்து கொண்டு என்ன செய்வது என்று பலவேருக்கு தெரிவதே இல்லை அதை இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அவர் சொன்னாரா ரெண்டாவது வார்த்தை சொன்னார் என் நிலம் நகர்ந்தது மிகப்பெரிய விஷயத்தை சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவார் சில பேர் சொல்றேன் ஆர்ப்பாட்டமான அட்டகாசமான விஷயங்களையும் நகைச்சுவையின் உச்சங்களையும் கேட்டு கேட்டு பழகி போனதால் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சிந்தனை வழியில் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொல்லை பேசுகின்றவர் பேச்சை நம்ம கேட்பதே இல்லை வெறும் வெறும் நகைச்சுவையான பழகிவிட்டது நமக்கு இதிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது என்பதற்கு இதை நான் சொல்லுகின்றேன் இந்த இரண்டாவது விஷயம் அவர் சொன்னார் இஃப் யூ டச் எனி திங் அண்ட் தி ஸ்கை இங்கிலீஷ்ல தான் சொன்னேன் இப் யுசிங் அண்ட் தி ஸ்கை ஹாஸ் இஸ் ஓன் பிரைஸ் டேக் என்ன அர்த்தம் எதற்பட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது விலை என்பது நாட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணி பணத்தை சார்ந்ததல்ல ஒரு உறவை வேண்டும் என்கிறீர்களா அதற்கு ஒரு விலை உண்டு நிறைய பணம் வேண்டுமா அதற்கு ஒரு விலை உண்டு நீங்கள் பேச்சாளராக வேண்டுமா விலை உண்டு நீங்கள் இந்த நாட்டின் பிரதிநிதி என்பது பணம் கிடையாது எதை நீங்கள் விடுகிறீர்கள் எதை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள் தியாகிக்கிறீர்கள் எங்க நீங்கள் களமாடுகிறீர்கள் எல்லாம் நீங்கள் தரக்கூடிய விலைதான் சொன்னாங்க சாகும் வழி அவர்கள் எழுதி வைத்த குறிப்பிலே கண்டுகொண்ட விஷயம் ஐ பே

புள்ளந்து கொண்டு வெளியில் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக கிளம்புகிறது அது போல ஒரு கலகத்தை நான் பார்த்ததே இல்லை நாம் வீரியமுள்ள விதையாக இருக்கிறோமா நாம் எங்கிருந்து தொடங்குவது நம்முடைய வாழ்க்கையை ஒண்ணல்ல நான் இந்த வார்த்தையை சொல்றேன் எந்த நீங்க ஏன் தெரியுமா புத்தக திருவிழாவுக்கு வரணும் சொல் புரியணும் எந்த சொல் இருந்தாலும் முகத்திலேயே காட்டக்கூடாது உணர்ச்சிய புரிஞ்சுக்கிட்டு என்ன களமாடணும் அப்புறமா களமாடு புரிஞ்சுக்கோங்க முதல்ல ஆங்கிலத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த சொல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்பா நான் மொழி ஆசிரியர் சிலாகிக்கிறேன் அந்த வார்த்தையை ஐ ஸ்டாண்ட் அண்டர் யூ வாட் யூ சே நான் புரிந்து கொள்கிறேன் அகாமடேஷன் வேற அண்டர்ஸ்டாண்டிங் வேற அக்செப்டன்ஸ் வேற அக்ரிமெண்ட் வேற டாலரன்ஸ் வேற பெண்கள் எல்லாத்தையும் கூட்டாஞ்சோரு மாதிரி நான் உன்னை புரிந்து கொள்கிறேன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் நான் இடமளிக்கிறேன் ஏனென்றால் சகித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் நான் உன்னை நேசிக்கிறேன் கிளாரிட்டி இன் தாட்ஸ் மிகப்பெரிய விஷயம் பல நேரங்களில் நாம் எங்க இருந்து தொடங்குவது நான் ஒரு வார்த்தையை சொல்றேன் மன மனதுல வந்து இன்னைக்கு இதை சொல்லிடணும் நான் இதை எங்கேயும் சொன்னதில்லை நேற்று நேற்று முன்தினம் விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் பக்கத்துல மேனாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மா ராசேந்திரன் உட்கார்ந்திருக்கார் அவரும் நானும் தமிழ் பேசிக் கொண்டு வருகிறோம் ஆழமான தமிழ் விஷயங்களை இவர் பேசுகிறார் நான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் தமிழ் உறவுகளை எங்கே நிற்க வேண்டும் யார் பேச்சை கேட்க வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள் யாரோ ஒருவர் முடிவு செய்யக்கூடாது ஏங்க இந்த போனை எடுத்து நான் எங்க வீட்டுல இருந்த சொன்ன ஏதா ஒரு புதுசா பிளாட் என்னவாது வந்து இருக்குதாப்பா அப்படின்னு கேட்டா இன்ஸ்டாகிராம் ஃபுல்லா சென்னையில இருக்கிற பிளாட் பிளாட்டுக்கான எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் வருது யார் கேட்டா என் பேச்ச அன்னைக்கு வீட்லீங்க தனியா இருக்கிறேன் சரி வீட்ல வந்து ஒரு பாட்டு போட்டேன் மேரா ஹிந்தி பாட்டு மேரா দিল تھا अकेला வசந்தனா மேரா দিল تھا अकेला பாசிகர் படும் பட் போட் அதுக்குள்ள பெல் அடிச்சிருச்சு வீட்ல யாரும் இல்ல நான் தனியா இருக்கிறேன் வெளியில போய் பார்த்தா யாரோ ஒருத்தங்க வந்திருந்தாங்க ஏதோ தினசரிக்கு பணம் கேட்டாங்க தினசரி பத்திரிக்கைக்கான பணத்தை கொடுத்துட்டு மூடிட்டு என்னுடைய பெட்ரூம் வந்து பெட்ரூமை லாக் பண்ணிட்டு உள்ள உட்கார்றேன் அந்த கூகுள் பேசுது என்கிட்ட நான் ஏதோ வாங்கி வச்சிருக்கிறேன் ஒன்னு கூகுள் அப்படின்னு ஹே கூகுள் அப்படின்னா அது பேசுவோம் கிட்ட ஹே அலஸ்கா அப்படின்னு பேசுவோம்ல அந்த மாதிரி ஹே கூகுள் அப்படின்னு பேசு நான் அது கிட்ட சொல்லிட்டேன் ஒரு வேலையை அது என்ன சொல்லுது சுல்தானா ஐ திங்க் யூ பேக் பொம்பளை குரல் பேசு நான் வச்சிருக்கிறது ஆம்பளை குரல் ஏன்னா சொல்ற பேச்சு வந்து எல்லாரும் பொம்பளை குரல்லையே கேட்டு கேட்டு பழகிட்டோமா சர்வீஸ் வாய்ஸ் நான் என் வீட்டில் அந்த சர்வீஸ் வாய்ஸா ஆம்பளை குரல்லாம் மாத்தி வச்சிருக்கேன் சரியா அத பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கை தட்டினாங்க அந்த சர்வீஸ் ஆண் குரல் மாதிரி பெண் குரல் வருது பெண் குரல் என்ன சொல்லுச்சு தெரியுமா Sultan I think you are back please sit down have a glass of water I am really wanted to connect with your feelings take your mobile and call Ami. ah ammi nu potu vechirukkeenga amma ye amma ammi nu koopdum urudula என்னடா ஆச்சின்னு பார்த்தா மிர தில் தா கேலாம் சொன்னனா என் மனம் என் இதயம் தனிமையில் தவிக்கிறது அது பிளே த சாங் சொல்லாம அப்ரப்டா நிறுத்திட்டனா அது நான் மன உளைச்சல்ல இருக்கறேன்னு சொல்லிட்டு செத்துறகித்ர போறேன்னு கவுன்சிலிங் கொடுக்குது என் அனுமதி இல்லாம அதுக்கு அப்புறம் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேங்க அத மொபைல்ல கூடங்க ரூம் கே எடுத்துட்டு போறது இல்ல பொது இடத்துல வெச்சிரிறது انا நாம தான் வைக்க முடியாத பல பேர் பாத்ரூம்ல கூட எடுத்துட்டு போறாங்கன்னு ஏன்னு கேட்டேன் தனியா போறதுக்கு பயம் நாங்க சைக்காட்ரிக்ஸ் இல்லையா போன தனியா விட்டுட்டு போறதுக்கு பயம் ஏன் கை தட்டுறீங்கன்னு எனக்கு தெரியல ஏதோ மாத்தணும்ல நாம எங்கேயாவது நிறுத்தணும்ல நாம எங்க பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கிறேன் நான் இந்த விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறேன் நானும் ராஜேந்திரன் ஐயா அவர்களும் பேசிக் கொண்டே வரும்போது ஒரு சின்ன ஒரு கான்வெர்சேஷன் அப்படி ஒரு பிக் பேங் தியரி மாதிரி இப்படி வெடிச்சிடுங்க விமானம் போயிட்டு இருக்க அவர் அவர் மெதுவான குரல்ல பேசுறார் எழுபத்தி மூன்று வயது ஐயாவுக்கு தமிழ் அறிஞர் ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கும்போது எனக்கு மனசுக்குள்ள காட்சிகள் விரியுது பாருங்க நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய சோகம்னு காலையில் எழுந்திருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இல்லை எதுவுமே நிம்மதியா இல்லை அப்படின்ட்டு காக்கைகளாய் ஓடுகிறோம் உங்களுக்கு தெரியுமா குயிலுக்கு காக்கைக்கு பற்ற பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா நமக்கு தெரியாது உதாரணத்துக்கு சொல்றேன் பறவைக்கு நம்ம வீட்டில் வந்து நான் வெஜிடேரியன் சமைக்கிறவங்களுக்கு முட்டை கோழி அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும் முட்டைக்கோழியை வந்து சமைப்பாங்க முட்டைக்கோழினா என்ன அர்த்தம்னா அது முட்டை போடுற இருக்கும் நிறைய அது போட்டு இருக்காது முட்டை கோழி சாப்பிடறது மாதிரி எண்ணிக்காவது அந்த ஆயும் பொழுது அந்த கறி ஆயும் பொழுது யாரேனும் ஓடுடைய முட்டையை கண்டெடுத்திருக்கிறோமா ஓடு இருக்கிறது இல்ல முட்டைய கோழி கிட்ட அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா இப்போ நான் இதெல்லாம் விட்டுறேன் இதெல்லாம் சயின்ஸ் நீங்க எல்லாம் பார்த்துக்கோங்க எனக்கு எங்க கவலை தெரியுமா அந்த ஓடு கட்டிய உடன் உடனே அது வந்து முட்டை போட்டாவணும் பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டிக்கொள்ளும் கொள்ளும் கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு குயில் அது எப்படிங்க போய் அந்த முட்டையை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறு ஒரு கூட்டை தேடும் எப்படிங்க தேடுது அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டிருக்கணும் அது முட்டை இல்லனா இந்த முட்டையை அக்செப்ட் பண்ணாது காக்கா அது முட்டை போட்டுக்கணுமா அதுலயே அது அடக்காட்டிச்சு இருக்கணும் அடக்காக்குற காக்கா முட்டையை விட்டு போவே போவாது அப்போ அடை காக்குற முட்டையும் இருக்கணும் காகமும் இருக்க கூடாது அந்த குட்டையும் கண்டுபிடிக்கணும் இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும் அது என்ன பண்ணுமா ஆண் பறவைய சேர்த்துக்குமா ஆண் பறவைய சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்தை லொக்கேட் பண்ணிட்டு ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல அந்த பெண் அந்த காகத்தை அந்த பெண் காகத்தை சீண்டி அத அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போவோமா அது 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 தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள் இந்த ஸ்ட்ரகிள் நினைச்சு பாருங்க நீங்க அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துடும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகல் ஆரம்பிக்குது முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகல் தீந்துருச்சு அது அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகல் ஆரம்பிக்குது இந்த முட்டை இருக்குல்ல அது அடை காக்கத்துக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும் குஞ்சு வரும் பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு இல்லைன்னு என்ன ஆகும்னா அந்த குஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோறு விட்டும்ல அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல அப்படி சத்தம் போடும் போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா தர்வேஸ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம் இருக்கும்போது இந்த குழு குஞ்சு கத்தும் தானே பசி கத்தும் தானே அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்கல அது சோறு போடுறத நிறுத்தி அந்த குஞ்ச பாக்குமா என்ன டிஃபரெண்டா கத்துற எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ் அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அழகினால் கொத்துமா கொத்தும் போது ஒரு அந்த அந்த கத்து கத்து அடுத்த ஓரிரு அந்த அந்த குஞ்சு கூட்டை விட்டு பறந்து போயிடும் இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும் தான் பாரதி பாட்டி சைத்த பொழுது பராசக்தியிடம் கேட்டபொழுது தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் எதுக்கு வலியில் வேதனையில் அடையாளம் தெரியாத அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கை இனியும் இருக்காது நான் சந்திக்க போகிறேன் என்ற போது உள்ளிருந்து எழுகின்ற அந்த கத்துகின்ற ஓசை இருக்கு கேட்கிறது எழுத்தாளரின் காதுகளில் விழுகிறது அந்த ஓசைதான் அந்த ஓசையை எழுதுகிறான் ஒரு புலவன் இங்க தர்வேசார் உட்கார்ந்து இருக்க இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும் பல பேருக்கு தெரியாது ஒரு ஆட்சி பணியில் இருக்கின்றவர் அவரவர் நான் எல்லாம் நேரடியாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கூட பெற்றவள் இல்லை ஆனால் பெரம்பலூர் என்கின்ற இடத்தில் கல்வி என்பது மிக பெரிய கடினமான ஒரு பணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி பணியில் சென்று உட்கார்ந்த அந்த நேரத்தில் அங்கே புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி காட்டி அந்த இடத்தில் கல்வியை வாசிப்பு பழக்கத்தை முன்னிறுத்திய பெருந்தகை இன்னைக்கு வந்து உட்கார்ந்து யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அவர்களுக்கு கத்தும் குயிலோ கேட்டுவிடுகிறது எங்கோ யாரோ கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான ஆதரவு வேண்டும் என்று அவர்களுக்கு புரிந்து போகிறது ஒன்று சொல்லுகிறேன் இன்றைய நாளில் சொல்லுகிறேன் தாந்த்ரா என்கிற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறார் சோகமாக இருக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆக தெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான் மகிழ்ந்திருங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள் வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறார் ஓஷோ நான் இப்படி யோசிக்கிறேன் சீசருங்கிற ஒருத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை ஜூலியட் சீசர் நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஸ்பீக்கா நான் ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு பாப்பேன் மண்ணை கிளம்பி வெளியில் வருகிறது விதைன்னு சொன்ன அந்த மாதிரி நான் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிப்பதில்லை நான் யோசிப்பது உண்டு எது சரியோ அதை போ அதன் வழியில் போவது உண்டு இறை நம்பிக்கை கொண்டவள் நான் இதை சொல்லுவதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை யோசித்து பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிறோம் அந்த இடத்தில் ஒண்ணும் இல்லைங்க சாதாரணமான வறுமையான மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கூட படிக்க வைப்பதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப கூட முடியாத வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள் நான் ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க ஒரு விஷயம் தான் என் ரகசியம் பெரிய விஷயம் எனக்கு உங்களுக்கு சின்ன விஷயம் திருடாதே பாப்பா திருடாது வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாது எப்போ பத்து வயசுல கேட்ட பாட்டு வயசுல கேட்ட பாட்டு நீ உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் சொற்கள் தான் எனக்கு சீசரை ஏன் பிடிக்கும் தெரியுமா சீசர் தேச்சாளராக வர்றதுக்கு தேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான் வரலாறு போகும்போது கடற்கொள்ளையர்கள் புடிச்சிடுறாங்க அவன அவன் ஒரு தளபதி அவ்வளவுதான் கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோட இருக்கிறீர்கள்னு பாரு அவ்வளவுதான் லைஃப் முடிஞ்சது கடற்கொள்ளையர்களால் பிடிக்க புடிச்சு இழுத்துட்டு போறாங்க கூட பதினெட்டு பேர் அவன் சொல்றான் இவர் தளபதின்னு சரி டுவெண்ட்டி டாலன்ஸ் இருபது தாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டு போ சார் பன்னெண்டு நாள் ஆகும் போறதுக்கு போயிட்டு வா உயிரோட வச்சிருக்கோம் பன்னெண்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னா போறதுக்கு பன்னெண்டு வரதுக்கு பன்னெண்டு இருபத்தி நாள் முடிஞ்சிருச்சுன்னா கொலை பண்ணிடுவோம் அப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னா சி சார் யோ புடிச்சிட்டேன் ஒரு ஐம்பதாவது கேள்டா டே இருபது கேக்குற சரி ஐம்பது போனாங்க அவன் அவன் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான் அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்றான் என்ன கொண்டுடுங்கப்பா இல்லன்னா அவங்க வந்துட்டு என்ன என்னை அவங்க எல்லாரையும் நான் கொண்டுடுவேன் சொல்லிருக்கான் அவர்கள் வருகிறார்கள் ஐம்பது டாலண்டுகளை வாங்கி அவன் விடுதலை செய்யப்படுகிறான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்திற்கு அவன் போய் அங்கே கடற்கொள்ளையர்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறார்கள் நான் இந்த நாட்டின் தளபதி எனக்கு கடற்படையை தாருங்கள் நான் அவர்களை வென்று வருகிறேன் போய் அந்த முப்பத்தி ரெண்டு பேரையும் பிடிச்சு அந்த ஊருக்கு கொண்டு வந்து முப்பத்தி இரண்டு பேரையும் சிலுவையில் ஏற்றினான் என்று வரலாறு சொல்கிறது நீங்களும் நானும் தான் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் நம்முடைய வாழ்க்கை சிக்கி கொண்டிருக்கிறது நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன் தலைமுறையை காப்போம் இன்றிலிருந்து முயற்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா இல்லை நம் தலைமுறைக்கானவை நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்கிறேன் எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை நம்மை பார்த்துதான் வளர்கிறார் ஒரு நுட்பமான பேருண்மையை சொல்லிவிட்டு போகட்டுமா பெரிய விஷயம் நான் சொல்றது உங்க பையனோ பொண்ணோ நீங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டான் கேட்குறானா கேட்கறாளா கேட்கறது இல்லையா சார் உங்க அப்பாவும் இப்படிதான் சார் தலையாட்டினார் ஆனா என்ன தெரியுமா சார் இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை இன்னும் சோகம் என்ன தெரியுமா முதல் தலைமுறையின் எதுனா இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜெனரேஷனுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நாம தான் எங்க அம்மாலாம் என் பேச்சை கேட்கவே கேட்க மாட்டாங்க சொந்தன் சார் பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு உயிரா மானமா சரி பரவாயில்ல உயிரோட இருக்க தான் மானத்தை பத்தி பேச முடியும்னு மூணு வேளைக்கு அப்புறமா முடிவு பண்ணி போய் அம்மாட்ட சாரி சொல்லி சோறு வாங்கி சாப்பிட்டுருக்கான் என் பையனை அப்படி செய்ய முடியலையே என்னால் ஏன்னா எங்க அம்மாவுக்கு ஒரு எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி எனக்கு ஒண்ணே ஒன்னு சிக்கி கொண்டமா பெரிய விஷயத்த சொல்றேன் எங்கே இருக்கிறோமோ தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு இதே அரசாங்கம் தான் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாலும் முக்கோணம் போட்டு சோரெல்லாம் ஓட்டுச்சு நோம் இருவர் நமக்கு இருவர் அப்புறமா வந்தாங்க இருவர் நமக்கு ஒருவர் பசங்க பார்த்தாங்க இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நாம் எதற்கு இருவர் அவரவர் பாதையில் அவரவர் ஒருவரே பேருண்மை ஒருவரே சிறப்பானதுன்னு உகந்திருக்கான் நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா நான் சொல்றது பெரிய விஷயம் இப்போ சொல்றேன் நாம் யார் காப்பாற்றுவதுவே கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால் அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த உனக்காகவும் சேர்த்துதான் போராடினேன் எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும் நினைச்சு பாருங்க நான் இப்படி சொல்றேன் எனக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு நான் பத்து நிமிஷத்துல இந்த ரெண்டு மூன்று செய்திகளை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டு நான் விடைபெறணும் சங்கு பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றன என் பேச்சு எவ்வளவு முக்கியமோ தமிழ் கேட்பது பாடல்கள் கேட்பது அவ்வளவு முக்கியம் என்று கருதுபவள் நான் பாருங்க ரீல்ஸ் ரீல்ஸ் இருந்தேன் திடீர்னு ஒரு முப்பது செகண்ட் ரீல் முப்பது செகண்ட் என் வாழ்க்கையை மாற்றிய ரீல் அது அது ரியல் ஒரு வெள்ளக்காரன் அது நம்ம நாட்டுல எடுக்கல வெள்ளக்காரன் அவன் இப்படி நடந்து போறான் கையில கேமரா நடந்து போறான் அவனுக்கு பின்னால அவன் போட்டோ எடுக்கிறான் ஒருத்தன் அவனை கேமரா எடுக்கிறான் ரெண்டு கேமராவும் நமக்கு போகுது முன்னால அவன் நேரா ஒரு நதி இருக்கு அந்த நதி கிட்ட போறான் என் வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்ததே உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்தான்னு பாருங்க இல்லனா நிகழும் பேரன்பு கொண்டவர்கள் நாம் அறம் சார்ந்தவர்கள் நாம் நிகழும் தமிழ் படித்தவர்கள் நாம் நிகழும் தமிழர்கள் நாம் நிகழும் பறா ஒரு ஆத்த ஒரு சின்ன படகு வச்சு அவன் ஆத்த கடந்து விடுறாங்க ஆத்துக்கு நடுவுல ஒரு கல்லு பெரிய பாறை அந்த பாறையில ஏறி உட்காந்துட்டான் அவன் எப்படி ஷூட் பண்றான் ஒரு பெரிய ஒரு மரம் அந்த மரத்தை ஷூட் பண்ணிட்டே இருக்கிறான் திடீர்னு அவனுடைய பேக் பேக்ல திறக்கிறான் இதெல்லாம் பத்து பன்னெண்டு செகண்ட்ல முடியுது பேக் பேக் திறந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போர்வை எடுத்தா அது வந்து ஒரு பச்சை கலர்ல இல எல்லாம் சேர்த்த போர்வை அத அப்படியே போத்திக்கிட்டான் மேல பாத்தா அவன் அவன் மனுஷ மாதிரியே இல்ல ஒரு ஒரு மரம் அங்க கிடக்குற மாதிரி இருக்கு அதுக்குள்ள இருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான் அந்த கேமரால நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை அதை வெளியில இருந்து ஒருத்தன் பிடிச்சிட்டு இருக்கான் அந்த கேமராக்காரன் மறைஞ்சு நின்று அதை பிடிச்சிட்டு இருக்கும் ஒண்ணு இல்லைங்க ஒரு பறவைங்க பெருமும் பறவை கூட்டம் வந்து உட்காருது அதுல ஒரு பறவை அது கிட்ட பார்க்கும்போது அவ்வாறு இருந்தது பெரிய சிறகு இப்படி பறந்து வருதுங்க அது சோமிஷன்ல காட்டுறான் பறந்து வருது வந்துட்டு இப்படி வட்டம் அடிக்குது மறுபடியும் போய் உட்காந்துருச்சு மறுபடியும் வருதுங்க மறுபடியும் போய் உட்காந்துருச்சு ஒரு மூணாவது செகண்ட் வந்துதுங்க வந்துட்டு அப்படியே தலை அப்படி உள்ள எடுத்துச்சு பாருங்க சிலக்குன்னு இவ்வளவு பெரிய மீனுங்க வாயில பிடிச்சிருச்சு மீன் இப்படி துள்ளுது அப்படியே போய் அது மரத்துல கிளையில உக்காந்துட்டு தலையில இருந்து வாயில இருந்து அதை எடுத்து காலில் பிடிச்சி காட்டுறாங்க எனக்கு உடம்பெல்லாம் அதிர்து காட்டுறான் அந்த வால் அசைது வாய் திறந்து திறந்து மூடுது அந்த மீனுக்கு இந்த பறவை இருக்குல்ல என்ன நினைச்சு தெரியல காலில் தாங்க பிடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை கண்ணு இங்க தானே இருக்கும் அதுக்கு ரெண்டு கண்ணு இப்படி பார்த்துச்சிங்க அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சது என்ன நினைச்சுன்னு தெரியல பாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை பிடிச்சிட்டு நேராக பறந்து வந்து தண்ணியில் போட்டுச்சு இவன் இருக்கிறானே ஃபோட்டோகிராஃபர் அந்த அந்த சினிமாட்டோகிராஃபர் எம்மா காதக அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க ஃபோட்டோ அந்த கேமராவில் அந்த அதை அதை காணொலியாக அதை பிடிக்கிறான் மீன் உள்ளே போயிடுச்சுங்க நிறைய நேரம் ஆக்சிஜன் இல்லாதனால துடிச்சு போயிருக்கு துடிச்சு போய் கீழே போயிடுச்சு கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படியே வருதுங்க மேலே மேல வந்துட்டு இப்படி நின்னு ஆடிக்கிட்டே இருந்ததுங்க நின்னபடியே நீந்தது நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட்ங்க இருபத்தி ஏழாவது ஆறாவது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துல இருந்து கிட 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 வருது நமக்கு என்ன தெரியுமா சொன்னாம அந்த பறவையை போல் இரு மீனை சாப்பிடு முட்டைகளை சாப்பிட்டு விடாத தலைமுறையை சாப்பிடறாத தலைமுறையை விட்டுட்டு போ தலைமுறைக்கான தான் எல்லாம்

பெரியவர்களை பார்ப்பது அவர்களை தரிசிப்பது அந்த வேலைகளை நீங்கள் இன்னும் விஷயம் இருக்கிறது சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன் ஒரு அரை விஷயம் தான் இந்த சகோதரி போய் கொஞ்சம் எழுதி பாருங்க ஏன்னா சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை எண்ணங்களுக்கு பலம் உண்டு ரொம்ப பலம் உண்டு நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது அடிக்கடி சொல்வேன் ரூமி மரணத்தை தேடுகிறீர்களா வந்துரும் வாழ்க்கை தேடுக வரும் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது நான் இதை போய் காலேஜ்ல சொன்னேன் பதினேழு பதினெட்டு வயசு பசங்க நிஜமாவா மேடம் நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா சொல்ல வந்தது வேறடா அவரவர்களை கேட்டது போல்தானே புரிந்து கொள்வாரு உங்க முட்டில் அடிப்படம் முட்டில அடிப்படம்னு பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன் அடிப்பட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும் நயாக தொட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க பத்து வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும் லக்ஸுரி கார் நல்ல என்பதுல தனியா நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போனோம் எத்தனை பேருக்கு பிடிக்கும் பேருக்கும் பிடிக்கும்ல எங்க தெரியுமா மிஸ் பண்றோம் பெரிய விஷயம் நான் சொல்றது குட்டியா தான் தெரியும் யார் காரை அதுல டீட்டெயிலிங் இல்லைன்னா கார் கொடுக்கும் இயற்கை உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும் ஆனா அது உங்க காரா இருக்காது ஏன்னா நீங்க அதை கேட்கல எதை கேட்டாலும் டீடைலிங்கா கேளுங்க அப்படி விழிப்புணர்வோடு இருங்க விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள் நாம் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றை எழுதி வைத்துங்கள் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் உனக்காக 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 அவனுக்காக அவனுக்காக இல்லை எரியத பிடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும் எதை இழுக்கிறது உண்மையிலிருந்து தொடங்கு எப்படி எண்ணிலிருந்து தொடங்குவது இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை நான் சொல்லிட்டு முக்கியமா பெண்கள் இளைஞர்கள் பெரியவங்க இருக்கிறோம் இல்லையா அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா மனமுறிவு மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான் அவ்வளவு வலிச்சு கிடக்குதுங்க நமக்கு யார் யாரோ ஹீரோ எனக்கெல்லாம் வந்தியத்தேவன் தான் ஆனா அந்த படம் பார்த்ததுல இருந்து நான் எல்லாம் வருவாங்க நைன்த் ஸ்டாண்டர்ட்ல ஹே பேபி கம் அப்படின்னு பஞ்சக்கால இல்லை எனக்கு குதிரையிலலாம் வந்து கூப்பிட்டு போவான் நினைச்சேன் இப்ப படம் பார்த்துட்டு நினைச்சேன் நல்ல வேலை வரல எப்பா என் வந்தியத்தேவன் வேறு என் ஹீரோ வேறு என் புத்தகம் வேறு

பயங்கர மேக்கப் போட்டிருந்தா நான் பேசி முடிச்சிட்டேன் பேக் ஸ்டேஜில் வந்து ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிப்பாங்க இல்லையா அப்படி வந்தா கையை பிடிச்சி தேங்க்யூ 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 தேங்க்யூண்ணா ஓகே எட்டு வருஷமாக மனச்சிலையில் இருந்தேன் உங்கள் பேச்சு கேட்டேன் ரிலீஸ் ஆகிட்டேன் தேங்க்யூ இன்னிலேருந்து நான் வேற போயிட்டா வெளில நான் இன்னும் யோசிக்கிறேன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன் எது இந்த அம்மாவை பாதிச்சது தெரிஞ்சதால் நம்ம சுருக்கமா சொல்லலாமே நேர குளிரையும் பொறுத்தான் கனடா குளிரையும் பொறுத்தான் வெளியில ஓடிட்டேன் அது பி எம் டபிள்யூ மர்சிட்டிஸோ அப்படி தறக்குது இரு வாங்க பதினெட்டு பாயிண்ட் சொன்னேன் எந்த பாயிண்ட் உன் மனசுல ஓடு உடைச்சுது சொல்ல அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல சொல்லு அந்த அம்மா சொல்லிச்சு சொல்லிட்டுமா ரெண்டு நிமிஷம் சொல்லட்டுமா எல்லாரும் சொன்னாதான் சொல்ல எல்லாரும் போய் உட்காந்துருவேன் வேணாம் வேணாம் உங்களைப் போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன் பாருங்க ஒண்ணும் இல்லைங்க இதுதாங்க மேட்டர் இதுதான் சொன்னேன் இன்னைக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போங்க நான் இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன் அந்த செய்தியை எப்படி எடுத்துக்கொண்டேன் ஒருத்த காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கான் நாம தான் அது அங்க ஒரு பெரிய பாம்பு பூத்து ஒரு கருணாகம் வந்து இப்படி நின்றுச்சு பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான் பாம்புக்கு அறவம்னு பேரு அது நீங்க எங்க போனாலும் வந்துடும் விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும் அது வருதுன்னு தெரியாம இவன் நடந்தானா அது வந்துட்டு காலில் கொத்திருச்சு இப்ப நாம எல்லாரும் தான் அந்த மனிதன் பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம் என் தமிழ் உறவுகளே நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை நம் நட்பு நம் உறவு நம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இருக்கும் உடன்பணியாளர்கள் ஒட்டியாளர்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கு இங்க யாராலும் சொல்ல முடியுமா நாம் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே இல்லைன்னு சரி இப்போ பாம்பு கொத்திருச்சு நம்ம எல்லாருக்குமே இருக்க முக்கியமா பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் பாம்பு கொத்திருச்சு

இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது வாய்ப்பு கிடைக்காமலா போகும் உங்கள் காதுகளும் இந்த வாயும் சேர்ந்து ஒலிகளை பரிமாறிக்கொள்ளும் அந்த புனிதமான நேரம் இறைவனால் இயற்கையால் அத்தகைய நன்மையை செய்கின்றவர்களால் மீண்டும் வாய்க்கட்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்